அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு நூல் அறிமுகம். செம்மொழி புதையல், ஔவை சு துரைசாமி அவர்கள் எழுதிய நூல். உரைவேந்தர் சித்தாந்த கலாநிதி ஔவை துரைசாமி வாழ்க்கை குறிப்பு. சங்க தமிழையும் சைவ திருமுறைகளையும் சைவ சித்தாந்த கோட்பாடுகளையும் போற்றி வளர்த்து அரிய நூல்களுக்கு உரைவளங்கண்டு வாழ்நாள் முழுவதும் ஆராய்ச்சி உரைவேந்தராக நிலைத்து புகழ் கொண்டவர் பேராசிரியர் ஔவை துரைசாமி. தென் ஆற்காடு மாவட்டத்தில் ஔவையார் ஔவையார் குப்பம் என்னும் சிற்றூரில் சுந்தரம்பிள்ளை சுந்தரமதி அம்மையாருக்கு இணையராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் ஐந்தாம் நாள் இரட்டையருள் ஒருவராக பிறந்தார் ஔவை துரைசாமி. இவருடைய தந்தையார் தமிழ் பற்று மிக்கவர். மயிலம் முருகன் குறித்த இசை பாடல்களை வாய்மொழியாக பாடி எழுதினார் என்பர். ஔவை துரைசாமி அவர்கள் பிறந்த ஔவையார் குப்பம் செல்லும் வழி என்று குறிக்கும் நினைவு நடுகல் மயிலம் தாண்டி கூட்டேரிப்பட்டுக்கு முன்னால் சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் நிற்பது குறிப்பிடத்தக்கது. திருக்குறளுக்கு திரு என்னும் அடைமொழி சேர்ந்தது போல் இவருக்கு ஔவை என்னும் ஊர் பெயர் அடைமொழியாக இணைந்தது. ஔவை துரைசாமி துரை துரைசாமி எனும் பெயர் விளங்குவதாயிற்று. உள்ளூரில் தொடக்க கல்வி கற்று திண்டிவனம் அமெரிக்கன் ஆற்காடு பணிமன்ற உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி இறுதி வகுப்பு வரை பயின்றார். அப்போது இவர் ஓலைச்சுவடைகளை ஆராய்ந்தார் என்பது நினைக்கத்தக்கது. கல்லூரி கல்வியை வேலூர் ஊரிசு கல்லூரியில் சில திங்களே பயின்றார். சில திங்கள் என்றால் சில மாதமே. இளமையிலே தமிழ் ஆர்வம் பூண்டு தமிழ் பணியிலேயே தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள முனைந்தார். ஆனால் பொருள் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகமில்லை எனும் கூற்று இவர் வாழ்க்கையில் மெய்யாயிற்று. அதனால் திங்களூதியம் பெறும் பணி தேடும் சூழ்நிலை ஏற்பட்டது. அத்தருண தருணத்தில் உடல்நல தூய்மை கண்காணிப்பாளர் வேலையை விருப்பமில்லாமல் இவர் ஏற்க வேண்டியதாயிற்று. எனினும் அவர் நினைவெல்லாம் தமிழாகவே இருந்தது. அல்லும் பகலும் அன்னை தமிழை எண்ணியிருந்தார். அதனால் அமர்ந்த பணியிலிருந்து நீங்கி தமிழ் பணியிலேயே முழுமையாக பங்கு பெற்றார். கரந்தையில் தமிழவேல் உமாமகேஸ்வரனன் அரவணைப்பில் நாவலர் நாமு வேங்கடசாமி நாட்டார், கரந்தை கவியரசு வேங்கடசலனார் ஆகியோரிடம் சங்க இலக்கியங்கள், இலக்கணங்கள் இலக்கணங்கள் முதலியன கற்று தேர்ந்தார். மேலும் சமய மெய்யியற் கல்வியையும் கற்று தெளிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் வித்துவான் பட்டம் பெற்றார்.
முதலில் வட ஆற்காடு மாவட்ட கழக பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினார். அப்போது திருக்குறள், சங்க இலக்கிய வகுப்புகளை தொடர்ந்தும் தம் இல்லத்திலேயே நடத்தினார். இது தமிழ் ஆர்வலர்களை பெரிதும் கவர்ந்ததுடன் இவருக்கு பெரும் புகழையும் தேடித் தந்தது. பேரறிஞர் அண்ணா காஞ்சியிலிருந்து இங்கே வந்து இலக்கிய வகுப்பில் பங்கு கொண்டு ஔவை துரைசாமியின் துரைசாமியின் பேருரையை கேட்டு பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார் என்பர். பின்னர் சேயார் என்னும் திருவந்திபுரத்தில் இவர் பணிபுரிந்த போது புலவர் கோவிந்தன் ஔவையிடம் தமிழ் கற்று பின்னாளில் சட்டப்பேரவைத் தலைவராக விளங்கியதை தமிழ் உலகம் நன்கறியும். ஔவை துரைசாமி உலகாம்பாள் திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. இல்லற வாழ்க்கை இனிதே விளங்கியதன் பயனாக மக்கட் செல்வங்களான திருவள்ளார்கள் ஔவை நடராசன், ஔவை திருநாவுக்கரசு, ஔவை ஞானசம்பந்தன், டாக்டர் மெய்கண்டன், டாக்டர் நெடுமாறன், திருமதியார், பாலகுசம், மணிமேகலை, திலகவதி, தமிழரசி ஆகியோர் பிறந்து இன்றும் சிறந்து விளங்குகின்றனர். வட ஆற்காடு மாவட்டத்தில் காவிரிப்பாக்கம், செங்கம், போளூர் முதலிய உயர்நிலைப் பள்ளிகளில் ஔவை பணியாற்றினார். பின்னர் திருவேங்கடவன் கீழ்த்திசை கல்லூரியில் விரிவுரையாளர் பொறுப்பை ஏற்றார். தொடக்கத்தில் கரந்தை தமிழ்ச்சங்க கல்லூரியில் சில காலம் பணியாற்றினார். நாவலர் நா.